இன்று நமது தாளாளர் அவர்கள் பல நூல்களை எழுதி வெளியிட்டிருக்கின்ற நிலையில அந்த வரிசையில் என் குரல் என்ற ஒரு நூலை திருக்குறளுக்கு ஒப்பாக, திருக்குறளை விட மேன்மையாக, திருக்குறளிலே ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறட்பாக்கள் தான் உள்ளது. ஆனால் என் குரலில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பாக்களை அமைத்து இந்த சமுதாயத்தில் இந்த மக்களுக்கு, தனி மனிதனுக்கு அக வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், சமுதாய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும், தனி மனித வாழ்வு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் மிக சுருக்கமாக ஒரு ஏழு வார்த்தைகளில் திருக்குறளில் இருப்பதைப் போல இதுலேயும் ஏழு வார்த்தைகளில் இருநூத்தி நாற்பது அதிகாரங்களை படைத்து ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் பத்து படைப்புகளை உருவாக்கி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு படைப்புகளை இந்த நூலிலே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். திருக்குறளுக்கும் இதற்கும் என்ன வேறுபாடு என்பதை அவரே கூறியிருக்கிறார் தன்னுடைய நூலில். திருக்குறளை படித்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய என் குரல் என்பது நான் மட்டும் சொல்வதல்ல, இந்த சமுதாயத்துக்கு ஏற்றது, மக்களுக்கு ஏற்றது, தனி மனிதனுக்கு ஏற்றது, எளிதாக புரியக்கூடியது என்ற அழைப்பில் இந்த நூலை அவர்கள் வகுத்திருக்கிறார்கள். எனவே அந்த வழியில் இந்த நூலானது படிப்பவர்கள் அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக அமையும். எவ்வாறு திருக்குறளில் பகுக்கப்பட்டிருக்கிறதோ அதை போல அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று தலைப்புகளில் அறத்திலே ஒரு தொண்ணூற்றி ஓரு அதிகாரத்தையும், பொருளிலே ஒரு நூற்றி முப்பத்தோரு அதிகாரத்தையும், இன்பத்திலே ஒரு பத்தொம்போது அதிகாரத்தை வைத்து கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது அதிகாரங்களை ரெண்டாயிரத்தி நானூறு பாக்களாக நமக்கு அளித்திருக்கிறார். அந்த ரெண்டாயிரத்தி நானூறு என்று கூறப்படுகின்ற அத்தனை படைப்புகள்லையும் ஒவ்வொரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதிகாரத்தில். இந்த ரெண்டாயிரத்தி நானூறு படைப்புகள் எளிதாக புரியுமாறு ஒரு முறை படித்தால் போதும், வேறு எந்த விளக்கமும் அது கூற வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அடிப்படையில் எளிதாக புரிகின்ற அளவில் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை தெளிவாக இந்த நூலிலே அவர்கள் தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். இந்த இருநூத்தி நாற்பது அதிகாரத்தையும் நாம் பார்க்க வேண்டுமானால் நேரம் போதாது. எனவே நான் இரண்டே ரெண்டு அதிகாரங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அதில் இருக்கிற கருத்துக்களை எவ்வளவு தெளிவாக கூறியிருக்கிறார் என்பதை உங்கள் முன்னாலே வைத்து இந்த நூலினுடைய சிறப்பை உங்களுக்கு விளக்க இருக்கின்றேன். முதல்ல பொருள் என்ற பிரிவில் உடல்நலம் என்ற ஒரு அதிகாரத்தை வைத்து அந்த அதிகாரத்தில் ஒரு பத்து பாட்களை பத்து படைப்புகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் ஒன்று, அகத்தையும் புறத்தையும் நீரால் தூய்மை செய்தால் நோய் அண்டாது. மிக தெளிவாக அகம் புறம், அகம் என்றால் உள்மனது, புறம் என்றால் வெளி உடல். இந்த ரெண்டையுமே நீரால் தூய்மை செய்தால் நமக்கு நோயே வராது. எனவே நோய் இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமானால் அந்த மனிதன் இரண்டையும் தூய்மையாக வைத்திருக்க வேண்டும், அகத்தையும் புறத்தையும், மனதையும் உடலையும். அதே போல ரெண்டாவது படைப்புகள்ல அதிகம் விழித்தால் உடலுக்கு கேடு, அதிகம் விழித்தால் உடலுக்கு கேடு எல்லோரும் அறிந்ததுதான். இருந்தாலும் மிகவும் விளக்கமாக நாலே பதத்தில் கூறிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக அதனுடைய அவசியத்தை, அளவான உறக்கம் அவசியம், மிக தெளிவாக அளவான உறக்கம் அவசியம். ஒவ்வொருவரும் எவ்வளவு நாள் உறங்க வேண்டும் என்பதை உறங்கினாலே அவர்களுக்கு எந்த உடல் கேடும் வராது என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அதே போல அந்த உறக்கத்தை பற்றி மேலும் கூறும்போது அளவான உறக்கம் மனிதனின் ஆயுளை நீடிக்கும், அதிகமான உறக்கம் சோம்பலை தரும். பாருங்க, அளவான உறக்கம் மனிதனின் ஆயுளை நீடிக்கும், அதே சமயத்தில் அதிகமான உறக்கம் சோம்பலை தரும். நாம் எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக இந்த பாட்களிலே கூறியிருக்கிறார். அதே போல அளவுக்கு மீறினால் ஒளியால் இழக்கும் விழிகள் இரண்டின் பார்வை.
அளவுக்கு மீறினால் ஒளியால் இழக்கும். ஒளி அதிகமாக நம்மை தாக்கினால் நாம் இழப்போம். எதை இழப்போம் என்றால் விழியினுடைய இரண்டின் பார்வை திறனை இழந்து விடுவோம். ஆக ஒளி மிகுதியான இடத்துல ஒளிக்கதிர் கண்ணை தாக்குமாறு பார்க்காமல் அதிலிருந்து நம்மை காப்பாற்ற வேண்டும். எனவே கண்ணை பாதுகாக்க வழியை கூறியிருக்கிறார். அதே போல அளவு கடந்த ஒலி செவிக்கு கேடு, எப்போதும் அளவோடு கேள். அதே போல செவிக்கும் அளவான ஒலியை கேட்க வேண்டும். உடல் தூய்மை என்பது உள்புற வெளிப்புற தூய்மை சார்ந்தது என அறிக. அதுக்கு அடுத்தபடியாக முதலே சொன்ன குறளுக்கு விளக்கமாக உடல் தூய்மை என்பது உள்புற வெளிப்புற தூய்மை. உடல் என்று சொல்லும்போது முதல்ல வந்து சொல்லும்போது அகம்புறம் என்று சொல்லிவிட்டார். இங்க வந்து கூறும்போது அந்த அகம்புறத்தை மிக தெளிவாக விளக்கும் போது நமக்கு உள்புறமும் மனமும் வெளிப்புறம் உடலும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதை விளக்கமாக கூறியிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக மிக சிறப்பான ஒரு படைப்பு, கனி முட்டினால் மரத்தில் தங்காது, எந்த கனி பழுத்தாலும் கீழே விழுந்துவிடும். அதை போல நோய் முட்டினால் உடல் தாங்காது. ஆகவே நோயை முற்றாமல் நாம் பாதுகாத்து கொண்டால் நீண்ட நாள் வாழலாம் என்பதை இதன் மூலமாக நமக்கு விளக்கமாக கூறியிருக்கிறார். அதே போல உடல் நலத்தை பொறுத்தே உன் ஆயுட்காலம் உயர்வதும் குறைவதும் என அறிக. ஆயுட்காலத்தை நாம் நீடிக்க வேண்டுமானால் நம்முடைய உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். அந்த உடல்நலத்தை பொறுத்துதான் உன்னுடைய ஆயுள் காலம் நீள்கிறது என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அதே போல உடலினை உறுதி செய், அது மனதை எப்போதும் உறுதியாக வைத்துக் கொள்ள உதவும். உடல் உறுதியாக இருந்தால் மனம் உறுதியாக இருக்கும். உடல் உறுதி குறைந்தால் மனமும் உறுதி குறைந்து போய்விடும். ஆகவே உடலை முதலில் பாதுகாத்துக்கொள், அதன் பிறகு மனதை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை கூறியிருக்கிறார். அதே போல உரிய காலத்தில் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்து கொடுப்பது உடல்நலத்திற்கு நன்று. உரிய காலத்தில் மருத்துவரின் ஆலோசனைப்படி, கண்ட மருந்தை நீங்கள் சாப்பிட்டு உடலை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். உரிய காலத்தில் உடனே மருத்துவரை சென்று அவருடைய ஆலோசனைப்படி மருந்து சாப்பிட்டால் உடல்நலத்துக்கு நன்றி என்பதை உடல்நலம் என்ற அதிகாரத்தில் மிக தெளிவாக மிக எளிமையாக இதற்கு மேலே யாரும் விளக்கம் எழுத முடியாது என்ற அடிப்படையில் தெளிவான கருத்துக்களை கூறியிருக்கிறார். அதே போல உணவில் நலம், உணவு உடலுக்கு அடுத்தபடியாக உடல் என்ற அடிப்படையில் அமிர்தம் என்றாலும் அது உடலுக்கு போதை என்றால் உண்ணாமல் இருப்பது நன்று. அமிர்தம் என்றாலும் அது உடலுக்கு போதை கொடுப்பதாக இருந்தால் அதை உண்ணாமல் இருப்பது நன்று. அப்ப உடலுக்கு போதையை தடுக்கக்கூடிய எந்த உணவையும் நாம் அருந்தாமல் இருப்பது நமக்கு நல்லது என்பதை நம்முடைய நலத்திலேயே மிக குறிப்பாக முதல்ல உடலை பற்றி கூறுகிறார். அதற்கு அடுத்தபடியாக அருந்து உடலுக்கு நன்மை செய்வதை மட்டும் அளவோடு அருந்து. அருந்து எதை வேணாலும் சாப்பிடு, ஆனா அதே சமயத்தில் உடலுக்கு நன்மை செய்வதை மட்டும் அளவோடு விருந்து. அளவு என்ற அடிப்படையில் இங்க மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அதே போல அளவறிந்து உண்ணுவது உடம்புக்கு நகர்ந்து அகதறியார் உண்பது கெடு. அளவறிந்து உண்ணுவது உடம்புக்கு நன்று. அளவோடு உண்டால் உடம்பு நன்றாக இருக்கும். அப்படி இல்லை என்றால் உன் உடம்பு கேடாக மாறிவிடும். இலையில் உண்ணு உணவு உடம்பிற்கு எப்போதும் நன்மை தரும். பாரு, இலையிலே தான் உணவு சாப்பிட வேண்டும். அப்பதான் உடலுக்கு எப்போதும் நன்மை தரும். தட்டில் சாப்பிடாதீங்க, இலை போட்டு சாப்பிடுங்க என்பதை மிக சயின்டிபிக் அடிப்படையில் அந்த கருத்தை கூறியிருக்கிறார். அதே போல ஈக்கள் மொய்த்த உணவை விலக்குதல் உடல்நலத்திற்கு நன்மை. எந்த உணவையும் பாதுகாப்பான உணவாக நாம் சாப்பிட்டால் உணவு உடலுக்கு நல்லது. எனவே ஈக்கள் மொய்த்த உணவை சாப்பிடாமல் நல்ல ஒரு தீமை என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அதே போல உண்ணா நோன்பு இருப்பது உடல்நலத்திற்கு மிகுந்த நன்மை அளிக்கும். உண்ணா நோன்பு இருப்பது உடல்நலத்திற்கு மிகுந்த நன்மை அளிக்கும். விரதம் இருக்க வேண்டும். கார்த்திகை விரதம், அமாவாசை விரதம், அல்லது தினந்தோறும் காலையிலே கொஞ்ச நாளை அளவாக சாப்பிடுவது, இப்படி விரதங்கள் இருப்பதனால நமக்கு அது உடல்நலத்திற்கு நல்ல தென்பை கொடுக்கும் என்பதை மிக தெளிவாக கூறியிருக்கிறார். உண்ணும் உணவே நோய் தீர்க்குமெனில் மருத்துவரும் மருந்துகளும் எதற்கு? நாம் சாப்பிடுகின்ற உணவுல என்னென்ன இருக்குது என்பதை நாம் அறிந்த அந்த உணவுகளை மட்டும் சாப்பிட்டால் நமக்கு மருந்துகள் தேவையில்லை. எனவே உணவு மூலமாகவே நாம் மருந்தை எடுத்துக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை மிக தெளிவாக கூறியிருக்கிறார். காலை உணவிற்கு எப்போதும் சிறந்தது. காலை உணவு எப்போதும் சிறந்தது. ஆக சாப்பிடுங்க. காலையில எதை சாப்பிடுங்க? அவித்த உணவை சாப்பிடுங்கள். புட்டு, இட்லி போன்ற ஆவியிலே அவித்த உணவை சாப்பிடவிட்டால் உடல் நலத்துக்கு நன்று என்பதை மிக அழிவாக அந்த சயின்டிபிக் அடிப்படையில் நம் உடலுக்கு தெரிவிக்கிறார். அதே போல விருந்து என்றாலும் அளவு கடந்து உண்பது உடம்புக்கு நஞ்சாகும் உணவு.
அதாவது விருந்து என்றாலும் விருந்து தான் நிறைய சமைச்சு வச்சிருக்காங்க, அந்த விருந்தவுடும் அளவு கடந்து உண்ணாத, உன் வயிற்றுக்கு போதுமான அளவுக்கு உண், அப்போதுதான் உடம்புக்கு நல்லது, அது நஞ்சாக மாறாது என்று தெளிவாக கூறியிருக்கிறார். சாப்பிடு, உன் பசியறிந்து அதற்கேற்ப அளவாக எதையும் சாப்பிடு, சாப்பிடு, எதை வேண்டுமானால் சாப்பிடு, ஆனால் பசி அறிந்து சாப்பிடு, அந்த பசி அறிந்து அளவோடு சாப்பிடு என்பதை நமக்கு உணவின் நலத்தின் மூலமாக மிக தெளிவாக பத்து பாட்கள் மூலமாக எடுத்துக் கூறியிருக்கிறார். இப்படியாக கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பது அதிகாரங்களில் இந்த மக்களுக்கு, இந்த சமுதாயத்திற்கு, மனிதனுக்கு அகவாழ்வை பற்றியும் தனி மனித வாழ்வை பற்றியும் வாழ்வினுடைய அனைத்து பகுதிகளையும் எடுத்து சிறக்கிற ஒரு சிறந்த வாழ்வியல் நூலாக இந்த நூலை நாம் கருதி படித்தால் வாழ்க்கையில் நமக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை. குறளை படித்து நாம் பல கருத்துக்களை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அதைவிட எளிமையாக அந்த குறளுக்கு சுருக்க உரை ஏறினார்கள். அதைவிட சிறப்பாக அந்த குறளை போல மனிதனுக்கு எளிதாக பயன்படக்கூடிய, எளிதாக புரியக்கூடிய, எளிதாக பயன்பாட்டில் கொண்டு வரக்கூடிய, எளிதாக கடைபிடிக்கக்கூடிய கொள்கைகளை எல்லாம் இந்த நூலிலே அவர்கள் தெரிவித்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. இப்படிப்பட்ட நூலை நாம் அனைவரும் படிக்க வேண்டும். ஒரு முறை படித்தால் போதும், மீண்டும் படிக்க வேண்டிய அவசியமில்லை, மனதிலே பதிந்துவிடும். அப்படிப்பட்ட எளிய உரையாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எழுதிய என் குறள் திருக்குறளை விட சிறந்த நூல் என்பது என்னுடைய கருத்தாக நான் அமைகின்றேன். ஏனென்றால் திருக்குறளை படித்தால் புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் என் குறளை படித்தால் நாம் புரிந்து கொள்வது மிக சுலபமாக இருக்கிறது. அதே வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியதாக இருக்கிறது, வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்கிறது, நம் உடல்நலத்திற்கு, சமுதாயத்திற்கு, தனி மனிதனுக்கு தேவையானதாக இருக்கிறது. எனவே இந்த நூலினுடைய கருத்துக்களை மிக சிறந்தாக எடுத்துக்கொண்டு நாம் படிக்க வேண்டும் ஏற்றுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.